நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் Cheque book ஃபெசிலிட்டியும் நீங்கள் அவைல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த அறிவிப்பை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியதும் கட்டாயம். அதை நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பிரான்ச்சில் வேணால் எந்த பேங்க்கில் வேணால் அக்கௌண்ட் வச்சிருக்கலாம். அல்லது நீங்கள் Cheque book facility avail பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள், அரசினுடைய நலத்திட்டங்கள், அரசினுடைய உதவித்தொகைகள் சார்ந்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இன்றைய நிலைமையில் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது கட்டாயம் வச்சிருக்கிறாங்க. அப்படி அதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பெரும்பாலான நிறுவனங்களை, தனியார் நிறுவனங்களாகட்டும் அல்லது பிற துறை நிறுவனங்களாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் தனியார் சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட வந்துட்டு தங்களுடைய ஊழியர்களுக்கான சம்பளத்தை வங்கிகள் மூலமாக செலுத்த தொடங்கியிருக்காங்க. இது அரசினுடைய ஒரு கட்டாயமாக்கப்பட்ட நடைமுறையாக இருக்கிறதுனால பெரும்பான்மையான இந்திய மக்கள்கிட்ட இன்றைக்கி பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உதவி திட்டம் சொல்லக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்திற்கான அந்த சம்பளமே வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் மூலமாக தான் வரவைக்கப்பட்டு வருது. ஸோ பேங்க் அக்கௌண்ட் இருக்கிறது ஒரு புறம் இருக்க, Cheque book அப்படின்றது ஒரு காலத்தில் மிக பெரும் பணக்காரர்கள்ட்ட மட்டுமே இருந்து வந்த ஒரு விஷயம். இன்றைக்கி சாதாரண சாமானிய மக்கள் முதற்கொண்டு செக் புக்கை பயன்படுத்தி ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்குது. ஏன்னா வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்குலேயே ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே நீங்கள் பணம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செக் புக்கை யூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துட்டு அரசாங்கத்தாலேயும் ரிசர்வ் வங்கியாலும் கொண்டு வரப்பட்டிருக்கிறதுனால Cheque book அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேர்ட்ட பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து டிஜிட்டல் முறையில் வந்துட்டு ஃபோன்பே, யூபிஐ இந்த மாதிரி நிறைய ஜிபேன்னு வந்தாலும் கூட Cheque book, அதாவது குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம ஒருத்தருக்கு இஷ்யூ பண்ணுறோம், அல்ல நம்பிக்கையின் பேரில் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் செக்கை தான் பயன்படுத்தி வர்றோம். அப்படிப்பட்ட Cheque book சம்மந்தமான ஒரு விளக்கமானது ரிசர்வ் வங்கி இன்றைய தினம் கொடுத்துருக்காங்க. அதாவது கடந்த சில தினங்களாக பார்த்தீங்கன்னா, அதாவது காசோலையில் செக் புக்கில் வந்துட்டு பிளாக் இங்கில் எழுதுனா செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வதந்தி வந்துட்டு சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. அதாவது பிளாக் இங்கில் எழுதும்போது அது ரொம்ப ஈஸியாக மாற்றிட முடியும், அதனால் ப்ளூ இங்கு அல்லது வந்துட்டு க்ரீன் இங்கில் தான் எழுதணும் அப்படின்ற மாதிரி, பிளாக் இங்கில் எழுதின செக் புக்ஸ் எல்லாமே இனிமேல் செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தியானது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது தொடர்பாக மத்திய அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்படி அந்த எந்த மையை வச்சு எழுதணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே வந்துட்டு குறிப்பாக கருப்பு மையை வச்சு எழுதக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே மத்திய அரசு சார்பிலையோ ரிசர்வ் வங்கியின் சார்பிலையோ அறிவிக்கப்படலை. நீங்கள் அதாவது அதை திருத்த முடியாத, உதாரணத்துக்கு பென்சில் எழுதிங்கன்னா அதை ஈஸியாக அழிச்சு திருத்தலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் திருத்த முடியாத நீங்கள் எந்த கலர் மையை வச்சு வேணாலும் நீங்கள் நினச்சா நான் எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை தற்பொழுது மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பிளாக் இங்க்லேயும் எழுதலாம், ப்ளூ இங்க்லேயும் எழுதலாம், க்ரீன் இங்க்லேயும் கூட தாராளமாக எழுதிக்க முடியும். சரிங்களா? அதில் தெளிவாக இருக்க வேண்டியது என்னென்னா, யாருக்கு நீங்கள் செக் புக் இஷ்யூ பண்ணுறீங்க, எவ்வளோ தொகைக்கு இஷ்யூ பண்ணுறீங்க, அப்புறம் அந்த அக்கௌண்ட் ஹோல்டருடைய கையெழுத்து, இந்த மூன்று விஷயங்கள் வந்து தெளிவாக இருந்தாலே போதுமே தவிர நீங்கள் பிளாக் இங்கில் எழுதினாலும் சரி ப்ளூ இங்கில் எழுதினாலும் சரி கண்டிப்பாக அந்த காசோலையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றத ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்தும் அதே போல் மத்திய அரசாங்கம் தரப்புலேருந்து, அது வந்து தனிநபர் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்கள் அல்லது தனிநபர் நிறுவனங்கள் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி அனைத்திற்குமே இதுதான் இந்த விதிமுறை பொருந்தும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்றதையும் அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. நிச்சயமாக அந்த செய்தி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.